நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ஆனி மாத பலன்கள் உங்க ராசியான மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். பொதுவா மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்குது. ஜென்ம சனி ஓடையில சின்ன சின்ன சிரமங்கள் வரவே தான் செய்யும். சரி, மற்ற கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான சிரமங்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ராசி கட்டத்தை எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ உங்க ராசியிலேயே சனி, உங்க ராசியில உங்க நட்சத்திரத்துல சனி போகும்போது மட்டும்தான் நம்மளுக்கு அதிகமான சிரமங்கள் இருக்கும். இப்போ புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து விலகி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் யாருமே சரியில்லை. என்ன சரியில்லை? உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்கும், மன குழப்பங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும். அது இந்த மாசத்துல தீந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தீராது. இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் கூட இருக்கலாம். ஏன்னா செவ்வாயும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்குது எட்டாம் பார்வையாக. அதனால மீன ராசிக்காரங்க உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசா போய் எந்த தொழிலையும் பெரிய முதலீடு இந்த மாசம் போடாதீங்க. அதே மாதிரி தெரியாத நபர்கிட்ட காசு பணங்கள் கொடுக்காதீங்க. காசை வாங்காம ஒருத்தருக்கு ஒரு காரியத்தை செஞ்சு தராதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். அதுல கவனமாக இருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் தான். தினமும் பிள்ளையாரை வழிபடுங்க. அது உங்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கான அமைப்புகளை செய்யும். பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கறதுக்கான அமைப்புகளை விநாயகர் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வாரு. ஆஞ்சநேயரை வழிபடுங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். சரி, ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் நிக்குது. குடும்பத்துல பெரிய அளவுகள்ல சண்டை சச்சரவுகள் வராது. துணை இடத்துல பாசங்கள் இருக்கும். ரொம்ப இனிமையாக பேசுவீங்க. ரொம்ப தன்மையாக இருக்கும் உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே. அந்த மாதிரியான சூழல் தான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்குது. சரி, நாலாம் வீட்டுல குரு பகவான் இருக்கிறாரு. உங்க ராசிநாதன் நாலாம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே புதுசா ஏதாச்சும் வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லைன்னா வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் உங்க மனசுல அதிகமாக இந்த மாசம் ஓட போகுது. ஏன்னா உங்க ராசிநாதன் நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த மாசம் மட்டும் இல்லை, இன்னொரு 5-6 மாசத்துக்கு தான் ஓடும். அது ஒண்ணும் பண்ண முடியாது. கடனை வாங்கியாவது வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த மாசம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதுல மட்டும் இந்த மாசம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த மாச கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் வரும். அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா பின்னாடி ரொம்ப சிரமப்பட வேண்டிய ஒரு சூழல்கள் வந்துரும் ஜென்மசனி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால. அதே மாதிரி வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வீட்டை இடிச்சு வீடு கட்டுறதுக்கு லோனுக்கு போனீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு எண்ணங்கள் வரும். அதெல்லாம் செயல்பட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது சிக்கல்ல போய் அமைஞ்சிரும். உங்களுக்கு லோனு கிடைக்காது. அதே மாதிரி லோன் கிடைச்சாலும் அதை கட்டுறதுக்கான சூழல்கள் இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு கிடையாது. ஆரம்ப 2 வருஷம் சரியில்லைனாலே பெரிய சிக்கல்கள் வந்து சேர்ந்துரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தாயாருக்கு பெரிய அளவுகள்ல பாதிப்புகள் இருக்காது. படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு படிப்புல வந்து கொஞ்சம் மந்த நிலை தான் ஏற்படும் ஜென்ம சனி காரணமாக. இருந்தாலும் 4ஆம் வீட்டுல புதன் குரு அதெல்லாம் இருக்கிறங்காட்டி ஓரளவுக்கு சிரமப்பட்டாவது படிச்சிருவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. திருமணங்கள் அப்படிங்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா வயது மீறி போயிருச்சு அப்படின்னா வந்து நம்ம திருமணத்தை ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்க முடியாது. ஒரு நல்ல வரன் அமையும் போது முடிச்சுதான் ஆகணும். அதனால திருமணத்தை நீங்க வந்து தள்ளி போட வேண்டாம். 1க்கு 2 தாட்டி யோசிச்சு பண்ணுங்க, அதுல தப்பு கிடையாது. தொழில் வந்து செய்யற தொழிலை பண்ணுங்க, புதுசா எந்த தொழிலையும் போக வேண்டாம். அதே மாதிரி வேலை எப்படித்தான், இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேலையில இருக்கிற ஆட்கள் பிடிக்கல, கூட வேலை செய்யறவங்க பிடிக்கல, முதலாளி பிடிக்கல, இல்லை ஏதாச்சும் ப்ரெஷரு, அதிக வேலை கொடுக்குறாங்க, சம்பளம் கம்மியா இருக்குது, இப்படியெல்லாம் நினைச்சிட்டு நீங்க வேலை மாறுனீங்க அப்படின்னா அது இன்னும் இடைஞ்சலாகவே தான் போய் சேரும். அதனால பார்க்குற வேலையை பாருங்க, அதுதான் நல்லது. புதுசா எந்த வேலையும் நீங்க தேடிக்க வேண்டாம். ஆக உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த சுக்கிரன் பகவானும் குரு பகவானும் தான். 4ஆம் வீட்டுல குரு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி 2ல சுக்கிரன் இருக்கிறதுனால பொருளாதாரம் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். சுத்தமா பொருளாதாரம் இல்லைங்கிற ஒரு அமைப்புகள் வராது. இன்னொன்னு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, 30 வயது 35 வயது கடந்தவங்களுக்கு வர ஜென்ம சனி பெரிய அளவுகள்ல பாதிக்காது, உறுதியாக பாதிக்காது. உங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நல்ல யோகமாகவே இருக்கும். ஜென்ம சனி வந்து கொடுக்கவும் செய்யும். ஏழரை சனி 2ஆம் சொத்து வந்து யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படி வந்து நீங்க வந்து ஒரு 35 வயதை தாண்டிட்டீங்க, 40 வயதை தாண்டிட்டீங்க அப்படின்னா இந்த ஜென்ம சனியை கண்டு நீங்க பயந்துக்கவே வேண்டியதில்லை. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சரி, இந்த கிரக நிலைகள் தான் இந்த மாதம் முழுவதும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ராகு, கேது, சனி, குரு, சூரியன் இதெல்லாம் எதுவுமே பயிற்சி ஆகாது. சுக்கிரன் புதன் மட்டும் இந்த மாசம் ஆனி மாசத்துல ஒரு 5 நாளைக்கு அப்புறம் பயிற்சி ஆகும். அந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 3ஆம் வீட்டுல ஆட்சி பலத்துல வர்றது வந்து உங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், ரொம்ப எதுலேயுமே முழுமையா முயற்சி பண்ணணுங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால 3ஆம் வீட்டுல சுக்கிரன் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அதே மாதிரி 5ல புதன் வர்றது சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். ராசியில சனி நின்று சின்ன அதிர்ஷ்டங்களை தடை பண்ணாலும் கூட 5ஆம் வீட்டில் இருக்கிற புதன் அதை சரி ஈடு கட்டிரும். அந்த மாதிரி 5ல புதன் நிற்கிறது நல்லதுதான். உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். ஆக இந்த மாசம் வந்து மீனராசிக்காரங்க ஒரு 5 நாளைக்கு அப்புறம் ஆணி 5க்கு அப்புறம் கொஞ்சம் சிறப்பான நாட்கள் இருக்குது. பெருசாக பயந்துக்க வேண்டிய அமைப்புகள் எல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.